அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் சொந்தமான இல்லத்தை, சொந்தமான ஒரு வீட்டை ஏற்படுத்தி தரக்கூடிய மூன்று நபிமார்கள் ஓதி மூன்று நபிமார்களுக்குமே பலன் கிடைத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு பல நபருடைய ஆசைகள், பல நபரினுடைய நீயத்துகள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, சொந்தமாக வீடு எப்படியாவது கட்ட வேண்டும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு இல்லம் இருக்க வேண்டும், நாம் நம்மினுடைய கணவர், நம்மினுடைய குழந்தை பிள்ளைகள், நம்மினுடைய பெற்றோர்கள் எல்லாமே ஒற்றுமையாக ஒரே ஒரு இடத்தில் சொந்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நீயத்தான், ஆசை தான் எல்லா நபர்களுக்கும் இருக்கும். ஆனால் அதில் அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்து விட மாட்டான். சிலர்களுக்கு கொடுப்பான், சிலர்களுக்கு தாமதமாக கொடுப்பான். அப்படிப்பட்ட தாமதப்படுத்திய நபர்களாக நீங்கள் இருந்தீர்கள் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் சொந்த வீட்டை கொடுப்பான். அப்படி தாமதப்படுத்திய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வீடு கட்டுவதற்கு கூட பணம் செல்வம் இல்லாமல், எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மூன்று திக்ருகளையும் நபிமார்கள் பின்பற்றிய இந்த மூன்று திக்ரையும் நீங்களும் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக மிக விரைவில் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களுக்கென்று ஒரு சொந்தமான இல்லத்தை, சொந்தமான வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி மூன்று நபிமார்கள் ஓதிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, முதலாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுடைய நாட்டில் இருக்கும் பொழுது அங்கே உள்ள மக்கள் அவங்கள அடித்து விரட்டிட்டாங்க, அடித்தாங்க, துன்புறுத்தினாங்க, சு ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்தினாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அவங்க மதீனா நகரத்துக்கு வந்த பிறகு அவங்களுக்கு எந்த ஒரு தங்குவதற்கு இடமும் இல்லை, உணவும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்பம்போது இந்த ஒரு திக்ரை ஓதுனாங்க. அவர்கள் ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சொந்தமான இல்லத்தை ஏற்படுத்தி கொடுத்தான், அவர்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தான், அவங்களுக்குன்னு ஒரு தொழிலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அப்படி இது எல்லாத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்ததற்கான காரணம் என்னன்னா இந்த ஒரு திக்ர் தான். அந்த ஒரு திக்ர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை நூறு முறை ஓதுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த ஒரு திக்ர். இரண்டாவது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன அந்த ஒரு திக்ர். சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் உலகத்தினுடைய எல்லா பொருளாதாரத்தையும் கொடுத்தான். உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர்னா அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான்.
சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை இன்று வரை யாருக்குமே கொடுக்கல. அவ்வளவு செல்வங்கள் கொடுத்தான். அந்த செல்வம் அவர்கள் கிடைத்தது, அந்த செல்வத்தை அவங்க பெற்றதற்கான காரணம் என்னன்னா இந்த ஒரு திக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்பி ஹபுலி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். திரும்பவும் சொல்கிறேன், ரப்பி ஹபுலி முல்கன் இன்னக அன்தல் வஹாப். இந்த ஒரு திக்கரை நூறு முறை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த ஒரு திக்கர். இந்த மூன்று திக்கர்களையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நூறு நூறு முறை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வளமையாக ஓதக்கூடியவர்களாக வந்து மாறிவிட்டீர்கள் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் சொந்தமான இல்லத்தை ஏற்படுத்தி தருவதோடு பொருளாதாரம், செல்வம், இன்னும் ரிசுக்கில் அபிவிருத்தி எல்லாவற்றையும் அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க.